முப்பது வருடங்களாக திமுக கரைவேட்டி கட்டியிருக்கும் நிலையிலும் திமுக தனக்கு ஒன்றுமே செய்யவில்லை என பல்லாவரம் திமுக எம்எல்ஏ கருணாநிதியிடம் தொலைபேசியில் கொந்தளித்த திமுக கிளை கழக செயலாளரின் வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திமுக எம்எல்ஏவிடம் அக்கட்சி நிர்வாகியே மனக்குமுறலை கொட்டி தீர்த்த சம்பவம் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
கட்சிக்காரனை அவமானப்படுத்திட்டு நீ சந்தோஷமா வேண்டா, குடும்பத்தில் நீ நல்லா வாழ்ந்துருவியா? நீ என் வயிற்றுச்சல் இதோட அழிஞ்சிடுவியா நீ?
பல்லாவரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பொழிச்சலூர் ஊராட்சியில் தொகுதி மேம்பாட்டு நிதியில் அமைக்கப்பட்ட ஆர்ஓ பிளான்ட் திறப்பு விழா மற்றும் சி எம் டி ஏ நிதியில் அமைக்கப்பட்ட பூங்கா திறப்பு விழா சமீபத்தில் நடைபெற்றது. இந்த விழாவில் திமுக எம்எல்ஏ கருணாநிதி கலந்து கொள்ளக்கூடாது என பொழிச்சலூர் சிவசங்கரன் நகர் திமுக கிளை கழக செயலாளரும் புனித தோமையார் மலையின் ஒன்றிய பொருளாளருமான ராஜா என்பவர் நேரடியாக எம்எல்ஏவிடமே கேட்டுக்கொண்டுள்ளார். இருப்பினும் கிளை கழக செயலாளர் ராஜாவின் கோரிக்கையை அலட்சியப்படுத்திய எம்எல்ஏ கருணாநிதி ஊராட்சி மன்ற தலைவர் வனஜாவின் அழைப்பின் பேரில் பூங்கா திறப்பு விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த கிளை கழக செயலாளர் தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தும் வகையில் சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதியிடம் தொலைபேசியில் பேசும் வீடியோ ஒன்று வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதில் திமுக மாவட்ட செயலாளர் தாமோ அன்பரசன் தன்னை நீ எம்எல்ஏ கருணாநிதியின் ஆள் என கூறி அருவருக்கத்தக்க வகையில் திட்டியதாக திமுக நிர்வாகி ராஜா ஆவேசத்துடன் கூறுகிறார். மேலும் நீங்கள் ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் பொதுமக்களை சந்தித்து காலில் விழுந்து வாக்குகளை கேட்டதாகவும், பூங்கா திறப்பு விழாவில் நீங்கள் கலந்து கொண்டால் நான் செத்து விடுவேன் என்று கூறிய நிலையிலும் நீங்கள் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டது ஏன் என எம்எல்ஏவை வார்த்தைகளால் வாட்டி எடுத்தார் கிளை கழக செயலாளர் ராஜா.
நாங்கள் போய் ஒரு ஒரு காலிலையும் எம்பிக்கு ஜெயிக்கணும்னு சொல்லி காலில் விழுந்தோம். நீ எலெக்ஷனில் நிற்கும் போது ஒரு ஒரு தொகு ஒரு ஒரு மக்களுக்கு போய் காலில் விழுந்த, எங்கள் எம்எல்ஏக்கு போடுங்கம்மா, நாங்கள் இதை செஞ்சு தரோம் அதை செஞ்சு தரோன்னு ஜெயிக்க வைக்கிற, ஜெயிக்க ஒன்றும் வைக்கல. எனக்கு ஒன்றும் கட்சியில் ஒன்றும் நீங்கள் ஒன்றும் பெருசாக ஒன்றும் எதுவுமே எடுத்து செஞ்சு தரல எங்களுக்கு. ஆனால் இருந்தாலும் இன்னும் கட்சி கட்சி கட்சின்னு முப்பது வருஷமாக திமுக வேஷ்டி காட்டுறேன் நான். ஃபேண்ட்டு கிடையாது எனக்கு, ஒரு ஃபேண்ட்டு கிடையாது. முப்பது வருஷமாக திமுக வேஷ்டி காட்டுறேன் நான். இவ்வளோ கட்டி எனக்கு என்ன பலன்? இந்த அவமானப்படுத்திட்டீங்கல்ல, இனிமேட்டு நான் ஊர் உள்ள எப்படி தலை காட்ட முடியும் என்னால்?
இந்த கட்சி தனக்கு என்ன செய்திருக்கிறது என்றும் முப்பது வருடங்களாக திமுகவின் கரைவேட்டியை கட்டியிருப்பதாகவும் இதுவரை இந்த கட்சி தனக்கு ஒன்றுமே செய்யவில்லை என கிளை கழக செயலாளர் ராஜா தொலைபேசியில் எம்எல்ஏ கருணாநிதியை வசைப்பாடினார். கட்சிக்காரனை அவமானப்படுத்திவிட்டு நீங்கள் சந்தோஷமாக வாழ்ந்திட முடியுமா என மனக்குமுறலை வெளிப்படுத்திய கிளை கழக செயலாளர் ராஜா, இனி உங்கள் முகத்தை பார்த்தால் அது செத்ததுக்கு சமம் என ஆதங்கத்தோடும் மனவேதனையோடும் எம்எல்ஏ கருணாநிதியை வார்த்தையால் வாட்டி எடுத்தார்.
நான் எதை ஒன்றாலும் எனக்கு செய்யறதுக்கு உரிமை இருக்குது. திமுக சட்டத்திட்டம் எனக்கு தெரியும். நான் கிளை செயலாளர். என்ன கேட்காத வந்ததே ஃபஸ்ட்டு தப்பு. நீங்கள் எப்படி போவீங்க சொல்லுங்க? நான் எப்படி ஊரில் போக முடியும்? ரோட்டில் படுத்து செத்துருவான்ற செத்தா கூட பரவாயில்லன்னு போகிறேன். அப்போ வந்து உன்னை உன்ன மாதிரி ஆளுங்களுக்கு நாங்கள் வேலை செய்யறது ஆண்டவருக்கு செய்கிற கலைஞருக்கு செய்கிற துரோகம். அது துரோகம். உண்மையாகவே நான் சொல்கிறேன், கலைஞருக்கு செய்கிற துரோகம். இதோட உன் மூஞ்சில முழிச்சாலுமே நான் சத்தியமாக செத்து போகிறதுக்கு சமம். உன் மூஞ்சில முழிக்கிறதே இனிமேல் பாவமாக நினைக்கிறேன்.
எம்எல்ஏ கருணாநிதியிடம் கிளை கழக செயலாளர் ராஜா பேசும் வீடியோவை திமுக வாட்ஸ்அப் குழுவில் அந்த கட்சியை சேர்ந்த பரங்கிமலை மேற்கு ஒன்றிய துணைச் செயலாளர் செல்வராஜ் பதிவிட்டுள்ளார். அந்த வீடியோதான் தற்போது வைரலாகி வருகிறது. வாக்களித்த மக்களுக்கு விளம்பர அரசு ஒன்றும் செய்யவில்லை என்றால் தனது சொந்த கட்சிக்காரர்களுக்கு கூட ஒன்றும் செய்யவில்லை என்பது திமுக கிளை கழக செயலாளரின் ஆதங்கம் மூலம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது.